Hi friends, welcome to Lifestyle by Priya. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து savings பற்றி தான் பார்க்க போகிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த இயரில் நம்ம இப்படி கூட சேவ் பண்ணலாம். அதாவது ஒரு மூணு மெத்தட் சொல்கிறேன், அந்த முறையில் கூட நம்ம சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறையா பேர் சேவ் பண்ணியிருக்காங்க, சேவ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுக்கு savings வந்து சும்மா ஒரு உண்டியலில் இல்லைன்னா ஒரு சீட்டு, ஒரு கோல்டு இந்த மாதிரியெல்லாம் போட்டு தான் நம்ம சேவ் பண்ணிகிட்ருப்போம். அப்புறம் பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் இது மூலியமாலாம் சேவ் பண்ணுவோம். இதே மாதிரி இன்னொரு மூணு விஷயமுமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து insurance, self and health insurance. இந்த ரெண்டுமே நல்ல பெனிஃபிட் தான். லைஃப் இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம், இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு டைம், இல்லைன்னா மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி பே பண்ணுற மாதிரி வரும். இது வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் நம்ம எவ்வளோ டைம் பீரியட் எடுத்திருக்கோமோ, நம்ம எவ்வளோ ஏஜ் இருக்கோ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம். இந்த இன்சூரன்ஸ் போடும்போது ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இப்படி போடும்போது நம்ம இதில் அமௌண்ட் கொண்டு போய் போடும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சேவிங்ஸாக இருக்கும். ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து நமக்கு அமௌண்ட் கையில் கிடைக்கும் போது ஒரு பெரிய அமௌண்ட்டாக, அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்மளுக்கு சேர்ந்து அமௌண்ட் கிடைக்கும். இப்போ ரெண்டரை லட்சம் போட்டிருக்கேன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு லட்சம் நாலு லட்சம் இந்த மாதிரி எடுப்போம். அதனால இந்த மாதிரி savings சைடு நம்ம போகிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே மெடிக்கல் எமர்ஜென்சி கண்டிப்பாக இருக்கும், யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்போ என்ன வருதுன்னு நம்ம நம்மளால் யோசிக்க கூட முடியாது. அதனால எமர்ஜென்சிக்கு எப்போவுமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது. இப்போது மூணு மாதத்துக்கு ஒரு டைம் மூவாயிரம் ரூபா பே பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது மெடிக்கல் செலவு இருந்தால் நம்ம அந்த இன்சூரன்ஸ் வச்சு நம்ம போய் க்ளைம் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு நல்ல பெனிஃபிட் தான். நம்மகிட்ட அமௌண்ட் இருக்குது, இந்த செலவு வரும்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனால் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறது எப்போவுமே சேஃப் தான். ஹஸ்பண்டு ஹஸ்பண்ட் நேமில், அதுக்கப்புறம் ஒய்ஃப் நேமில், குழந்தைங்க பேரில், இந்த மாதிரி மூணு பேர்த்து நேம்லேயும் சேர்ந்து ஒரு இன்சூரன்ஸாக ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ஒரு வேளை நம்ம அதை யூஸ் பண்ணலைனா கூட அதை நம்ம ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நம்ம இது பண்ணி ரெனியூ பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சி சே savings மாதிரி தான். இது நம்ம எப்போவுமே நம்ம இன்சூரன்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் நம்ம எமர்ஜென்சி சேவிங்க்கு தைரியமாக சேவ் சேவ் பண்ணிட்டு வரலாம். செகண்ட் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்னால் நான் எதை சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம கையில் ஒரு ஒன் லேக் இருக்குது. ஒன் லேக் இருந்து நம்ம அதை சேவ் பண்ணிகிட்டே வரோம். அட்லீஸ்ட் ஒரு டூ லேக் இருக்குன்னே வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கெல்லாம் இடம் வாங்குறதே கஷ்டம்தான். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். அந்த அமௌண்ட்டை நம்ம அப்படியே கையில் வச்சுருந்து சேவ் பண்ணலாம் சேவ் பண்ணலான்னு நினைக்கிறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு இடம் வாங்கி போட்டுடலாம். வாங்கி போட்டு அந்த இடத்துக்கு எப்போ ஒரு நல்ல ரேட் கிடைக்குதோ அப்போ பார்த்து நம்ம அதை சேல் பண்ணால் நம்மளுக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு அமௌண்ட் கிடைக்கும். அது கடைசியில் ஒரு பெரிய சேவிங்ஸாக தான் இருக்கும் இந்த இடம் வாங்கி போடுறதெல்லாம். அதனால இடத்துலையே கொண்டு போய் நம்ம காசை இன்வெஸ்ட் பண்ணலாம் சேவிங்ஸ்க்கு வேண்டி. எப்போ நம்ம கையில் காசு இருக்கோ இந்த மாதிரி கம்மியான ரேட்டுக்கெல்லாம் இடம் கிடைக்கும். நம்ம போய் இருக்கலைனாலும் இடம் நம்ம வாங்கி போட்டால் அதை எப்போ வேணாலும் நம்ம சேல் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு சேவிங்ஸ்க்கு. இந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். அப்படி இல்லையா இப்போ வந்து வீடே கட்டியிருக்கோம், டெரஸ் வீடு, டெரஸ் பார்த்திங்கன்னா மேலே சும்மா தான் இருக்குது, நம்ம கீழ் போர்ஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதே மேல் போர்ஷன்லாம் அமௌண்ட் இருக்கும்போது ஒரு ரெண்டு ரூமு மூணு ரூமு எடுத்து விட்டுட்டா அது ஒரு ரெண்ட்டுக்கு கூட விடலாம். இதே மாதம் ஒரு சிட்டி சைடெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக seven thousand eight thousand rent வாங்குறாங்க. இந்த மாதிரி கூட வாடகைக்கு விட்டு கூட நம்ம அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணலாம். அதனால ரியல் எஸ்டேட்லாம் அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணி சேவ் பண்ணுறது எப்போவுமே தப்பே கிடையாது. எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் நம்ம savings கையில் வச்சுருக்கும் போதே இடத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணி அதிலிருந்து ஒரு பின்னாடி நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல சேலுக்கு போகும்போது நம்மளுக்கு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். அதனால் இந்த மூலியமாக வந்து நம்ம savings பண்ணலாம். அடுத்தது மூணாவது savings என்னென்னா கவர்மெண்ட் ஸ்கீம். இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் நிறையாவே வந்துருச்சு. எந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். நிறையா, அதாவது முக்கியமாக வந்து கேர்ள்ஸ்க்கே நிறையா கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இதுலேயே வந்து இப்போ நம்ம பொண்ணு பேர்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம், நம்ம பேர்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளை நாமினியாக போட்டு ஆட் பண்ணுவாங்க. இது இது வந்து ஒரு குட் சேவிங்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஸ்கீம். நம்ம கையில் எப்போ அமௌண்ட் இருக்கோ எவ்வளோ வேணாலும் நம்ம போய் அதில் போட்டு சேவ் பண்ணிக்கலாம். ஒரு நூறுரூவா இருந்தால் கூட நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தோன்னா அதில் நம்ம போய் காசு போட்டுக்கலாம். அதனால் நம்மக்கிட்ட இருக்கும்போதெல்லாம் அமௌண்ட் கொண்டு போய் நம்ம போட்டே இருக்கலாம். இது வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட குழந்த பெருசாகும் போது நம்ம கைக்கு திரும்பி வரும். இந்த மாதிரி savings பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டான savings தான். அதனால் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து இப்படி சேவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய் பாய்.